வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. கள்ளக்குறிச்சி விஷயம் பெரிய லெவலுக்கு போய் இன்றைக்கி பலி எண்ணிக்கைகள் நிறைய ஆகிட்டு இருக்கும்போது, காரசாரமாக விவாதங்கள் நடந்துட்டு இருக்கும்போது, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் ஆளுநர் அமைதியாக இருக்கார் அப்படின்ட்டு. ஆளுநர் ரெடியாகி விட்டார் கள்ளக்குறிச்சி போகிறதுக்கு. அங்கே போய் பார்வையிடுறது ஏற்கனவே அவரும் எத்தனை போக்கு அப்படின்னு அவர் ஒரு அறிக்கை விட்டுட்டார். விட்டதற்கு பிறகு கோவை வேளாண் கல்லூரியில் வந்து ஒரு கூட்டம், அது முடிச்சுட்டு இருக்கும்போதே தகவல் வந்திருக்கு, யோகா தினத்தை கட் பண்ணிட்டு அங்கே போகலான்னு பிளானு. சரி, போக வேண்டிய ஆளுநர் ஏன் போகலை? ஏற்கனவே நம்ம தொடர்ந்து சொல்லியிருந்தோம், நீங்கள் நம்ம பழைய பதிவெல்லாம் கூட பாருங்கள். இந்த ஆட்சி, அதாவது மேலே வந்து எம்பி எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ஆளுநர் ரொம்ப சைலண்ட் ஆகிட்டார். ஏதாவது பேசுவார், அவ்வளோதான், ரொம்ப இறங்கி பண்ண மாட்டார். ஏற்கனவே ஆனந்த போஸுக்கு நேர்ந்த கதி என்ன அப்படிங்கிறது உள்துறை அமைச்சகத்துக்கு தெரியும். உள்துறை அமைச்சகம் அவர் கொஞ்சம் அறிவுறுத்துவாங்க, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதான் கேட்பார், எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு ஆளுநர் அவர்கள் போக வேண்டிய ஆளுநர் திடீர்னு சைலண்ட் ஆனது என்னன்னு கேட்கும்போது வரக்கூடிய விஷயங்கள் வந்து ஓரளவுக்கு நம்புற மாதிரி இருக்குது. ஏன்னா உண்மையிலேயே என்ன உத்தரவு அங்கேருந்து என்ன பேசுனாங்கிறது யாராலையும் சொல்ல முடியாது. ஆனால் ஒருத்தருடைய நடவடிக்கைகளை பார்க்கும்போது நம்ம புரிஞ்சுக்க முடியும், சரி மேலே என்னமோ நடந்துக்குது, நடக்காமல் இது பண்ண மாட்டார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அதான் நம்ம தொடர்ந்து சொன்னோம்ல, இன்றைக்கி திமுக இருபத்தி ரெண்டு எம்பிக்கள் இருக்குது, திமுகவுக்கு ஒரு பெரிய பலம். இல்லைன்னா அந்த கள்ளச்சாராய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா, மோடி, இல்லை அங்கேருந்து யாராவது ஒரு அமைச்சர் வந்து நான் குழு பார்வையிடுறோன்னு சொன்னால், இப்போ பார்வையிடுறேன்னு சொன்னால் அது கண்டிப்பாக முதலமைச்சருக்கு ஒரு சிக்கலாக போயிடும். ஆனால் அப்படி பண்ணாமல் ரொம்ப சாஃப்டாக அதை ஹேண்டில் ஹேண்டில் பண்ணுறாங்க. இன்னொன்று கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்துருப்பீங்க, முதல்ல இந்த சம்பவம் நடந்த உடனே முதல்ல போனது எடப்பாடி போயிட்டார், அண்ணாமலை கூட லேட்டாக தான் போகிறார். அந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி வந்து பிஜேபி வந்து அண்ணாமலைக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. உள்ளுக்குள்ள தமிழிசை அவங்களுக்கும் பயங்கரமான வாக்குவாதம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அமைதியாக இருந்துட்டு இருக்கும்போது இதை நம்ம பிஜேபி அமைதியாக இதை டேக்கிள் பண்ணிட்டு போகும்போது ஆளுநர் வேகமாக போயிருந்தாருன்னா, ஏன்னா ஆளுநர் தான் போகிற மாதிரி ஐடியாவான். மேலேருந்து என்ன சொன்னாங்கன்னு கேட்கும்போது தான் வர தகவல்கள், ஏற்கனவே ஆளுநரை வந்து கொஞ்சம் அமைதியாக பேசுங்க, ரொம்ப பி திமுக ரொம்ப, ஏன்னா ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன்னா மேலே சொல்லி தானே கேட்க முடியும் அவரால். ஆனால் இப்போ வரக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் பக்குவம் பக்குவமாக கையாளுங்க, ரைட், ரொம்பலாம் அடாவடியாக பண்ணிடாதீங்க முதல்ல மாதிரின்னு சொல்லியிருக்காங்க. இது நடந்த உடனே இந்த கள்ளக்குறிச்சி விஷயம் வந்தோடனே எல்லாருமே இயற்கையாக பொங்குறது இயற்கை, இது வந்து நல்ல மேட்ரு. இன்னொன்று வந்து அல்வா மாதிரி ஒரு மேட்ரு கிடச்சிருக்கு நாளில். இப்போ விஜய் அவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டார், ரைட். ஆனால் சூர்யா ஒரு மூணு நாளைக்கு நேற்று கண்டனம் தெரிவிக்கிறார். கண்டனம் தெரிவித்த வரைக்கும் நமக்கு நல்லது தான், அதில் மாற்று கருத்து இல்லை. தமிழ்நாடு அரசு தவறு பண்ணிடுச்சுன்னா உண்மையிலேயே தவறு பண்ணிடுச்சு, கண்டிக்கிறோம். அதை இவங்க நிறைய பேர் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு இந்த மேட்ரு திமுகவே சொல்லிடுச்சு, ஆமாங்க தப்பு நடந்து போச்சுன்னு. அப்போ எல்லாரும் திமுகவை எடுத்து பேசலாம். இது ஒரு நல்ல டைம். திருமாவளவன்லேருந்து கம்யூனிஸ்ட்லேருந்து எல்லாரும் முதல்ல ஏற்கனவே பேசுவாங்க, அவங்கெல்லாம் போராட்டம் கூட அறிவிச்சிட்டாங்க. அப்போ அதிமுக மட்டும் போராட்டம் அறிவிக்கல, எல்லாரும் அறிவிச்சாங்க. இன்றைக்கி வந்து அண்ணாமலை போராட்டம். அப்போ ஆளுநர் வந்து இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஆளுநர் கிளம்ப ரெடி ஆயிட்டார். கள்ளக்குறிச்சி போய் அங்கே பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கிறதா பிளான்.
இது உள்துறை அமைச்சர்கிட்ட தெரிஞ்சதும் டெல்லியிலேருந்து வந்த தகவல், இனிமேல் அந்த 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 ஏரியா பக்கமே நீங்கள் போயிடாதீங்க, எதுவும் கருத்து சொல்ல வேணால் நேராக போயிருங்க. ஏன்னா அவங்களுக்கு கிடைச்ச ரிப்போர்ட் என்னென்னா, ஏற்கனவே திமுக கூட்டணி கட்சிகள் என்ன பிளான் பண்ணியிருக்காங்க, இனிமேல் ஆளுநர் ஏதாவது வரம்பு மீறி நடந்துக்கிட்டால் திமுகவே போராட்டத்தில் பண்ணிடுவோம் நம்ம, அப்புறம் மத்திய அரசுக்கு ஸ்ட்ரைட்டாக ஒரு கடிதம் சொல்லிடுவாங்க, இவரை வந்து வித்ட்ரா பண்ணுவேன், எடுத்துருங்க, எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆளுநர் தேவையில்லைன்னு இறங்கி அடிப்போம், ஏன்னா இது நல்ல மேட்ரு, நமக்கு நம்மகிட்ட ஆளுங்க இருக்குது, முதல்ல இருந்து பிஜேபி மெஜாரிட்டியாக இல்லை, மாநில உரிமை அப்படிங்கிறதுல நம்ம போவோம், நாயுடுவும் நிதிஷ்குமார் எப்படி மாநில உரிமைக்கு எதிராக செயல்பட்டுருவாங்களா இப்படிங்கிற எண்ணம் திமுக இருக்குது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், திமுக இப்படி தான் யோசிக்கும். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அமைச்சரில் சீனியர் அமைச்சர் ஒருத்தர் சிஎம்கிட்ட சொல்லியிருக்காரு, டெல்லியில் இன்னைக்கு நடந்துடக்கூடிய விஷயங்கள் கொஞ்சம் லைட்டாக மாறுதுன்ட்டு. இன்னொன்று, டெல்லியின் முகமாக கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி கொண்டிருக்கிறார் கனிமொழிங்கிறது தான் உண்மை. அது வேற ஒரு இஷ்யூவே பேசலாம். அதனால் அவருக்கும் புரியுது, முதலமைச்சருக்கும். இந்த இஷ்யூ மட்டும் மேலே பிஜேபி மெஜாரிட்டியாக இருந்து வந்திருந்ததுன்னா இன்றைக்கி நடக்கிறதே வேறு. திமுகவுக்கு பிஜேபி மெஜாரிட்டியாக இல்லை, அதனால் திமுகவுக்கு இன்னும் சொல்ல முடியல. ஆளுநர் அவர்கள்ட்ட மேலேருந்து போட்ட போடுல இனிமேல் எதை பற்றி போடாதீங்கனால அமைதியாக இருக்கார். உங்களுக்கு இந்த சமயத்தில் ஒரு ஞாபகத்து இருக்கும், மேலேருந்து அவங்க நிறைய சொன்னாங்க. ஏன்னா வெளியில் வரக்கூடிய தகவல் என்ன, அவர் வந்து கடுமையாக இது பண்ணாங்க, ஏங்க இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்காதீங்க, இந்த மாதிரி என்ன வந்ததே தப்பு, எதுக்கு உங்க நீங்கள்லாம் அங்கே போகிறீங்க, அது பாட்டுக்கு தான் பிஜேபி போயிட்டுருக்குது, தேவையில்லாமல் நீங்கள் ஏற்கனவே நிறையா பேசி எங்களுக்கு பிரச்சனையாக வருது அப்படின்லாம் சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனால் ஆளுநருடைய எண்ணம் என்னவாக இருக்கும், எப்பயுமே நம்ம ஆளுநரை பார்த்துருக்கோம், அவர் வந்து ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை மீடியாவில் இருக்கணும்னு நினைப்பார். நிறையா வள்ளலாரை பற்றி அவர் பேசுனது, வள்ளுவர் யாரை பற்றி பேசாமல் இருந்தார், எல்லாத்த பற்றியும் பேசுவார், தனியாக கூட்டம் நடத்துறது. இப்போல்லாம் கொஞ்ச நாள் எலெக்ஷன் தேர்தல் நேரத்தில் ரொம்ப சைலண்ட் அமைதியாகிட்டார். ஏன்னா பேசினா இருக்கிற பத்து ஓட்டும் போயிடும் அவருக்கு தெரியும். இப்போ அவங்க சொன்னதுனால கள்ளக்குறிச்சி செல்ல வேண்டிய ஆளுநர் தடுப்பு அப்படிங்கிற தகவல் திமுக தெரியாமையா இருக்கும், எடப்பாடிக்கு தெரியாமல் இருக்கும். அப்போ எடப்பாடி என்ன யோசிப்பார், ஓ இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்கவங்களே திமுகவை பார்த்து மிரள்றாங்க, ஏன்னா இருபத்தி ரெண்டு எம்பி தேவையில்லாமல் ரொம்ப நம்ம திமுகவெல்லாம் டேமேஜ் பண்ணுற மாதிரி நம்ம நடந்துக்கிட்டோம்னா திமுக நம்மளை உள்ளே வச்சிரும், மேலே டெல்லி எப்பன்னு காத்துட்ருக்கோம், கொத்தா தூக்கி உள்ளே வச்சுருவாங்க. அப்படிங்கும்போது எடப்பாடியும் பலவீனப்படுத்துறது. ஸ்டாலினுக்கு என்ன ஒரு தைரியம், பரவாயில்லப்பா ஆளுநர் வர மாதிரி, அவருக்கும் தெரியும் ஆளுநர் வர போகிற மாதிரி இருந்தது, மேலே டெல்லி தடுத்துட்டாங்கும் போது ஓரளவுக்கு நம்மகிட்ட நீக்கு போக்கா நடந்துக்கிறாங்க அப்படின்னு அவருக்கு ஒரு விஷயம் புரியும். இன்னொன்று கட்சிக்காரங்களுக்கும் இப்போ செந்தில் பாலாஜி உள்ளிட்டவங்களுக்கெல்லாம் வெளியில் வருமாங்கிற நம்பிக்கை செல்வ செந்தில் பாலாஜி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு இருக்க நேரத்தில் டெல்லி ரொம்ப அதிரடியாக நடவடிக்கை எடுக்காது அப்படிங்கிற ஒரு தைரியம் வந்ததுன்னா கொஞ்சம் இறங்குவாங்க, திமுக கொஞ்சம் இறங்கி பேசுவாங்க. ஏற்கனவே இறங்கி பேசுகிறவங்க தான் இன்னும் இறங்கி பேசுவாங்க. அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஆளுநர் செல்லாதது திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸு. சாதாரண மக்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அரசியல்வாதிகளுக்கு தெரியும். திமுகவுக்கு மோடி முதல்லயே வெயிட் கொடுப்பார், இப்போ எவ்வளோ வெயிட் கொடுக்குறாருங்கிறது தெரியும். திமுக வந்து சாதுரியமாக காயை நவுத்தி இருக்குது அப்படிங்கிறது தான் சொல்லணும். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், கள்ளக்குறிச்சி மிக மிக சோகமான சம்பவம். ஆனால் எந்த காலத்தில் நடக்குது அப்படிங்கிறது தான் முக்கியம். திமுகவுக்கு என்ன ஒரு இடர்பாடு? இருபது நாளில் விக்கிரவாண்டி தேர்தல். விக்கிரவாண்டி தேர்தலில் ராமதாஸ் ஐயாவுக்கு ஒரு லக்கு தான். அவர் என்ன சொல்லுவார் பாருங்க, நாங்கள் ஒரு சொட்டு இல்லாத தமிழகம்னா இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே அப்படின்னு உருண்டு உருண்டு புரளுவார். திமுக எல்லா விதமான அம்சங்களையும் உபயோகப்படுத்தும். ஆனால் அவருக்கு ஸ்கோர் பண்ணுற ஸ்கோர்னா ஜெயிக்கிறதுக்கு இல்லைங்க, பெரிய லெவலுக்கு போட்டி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இன்றைக்கி ஐயாவுக்கு இருக்குது. அதை பயன்படுத்துவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக பயன்படுத்துவாங்க. அதையும் திமுகவும் சாதாரண விஷயம் இல்லை. அவங்க ரொம்ப தெளிவாக சொல்லிடுவாங்க, எல்லா காலத்திலும் நடந்தது, நான் வந்து முதலமைச்சரே நானே பொறுப்பேற்றுக்கிறேன்னு சொல்லிட்டேன், இது கஷ்டம் தான், இனிமேல் வந்து இந்த மாதிரி தவறுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பில்லை, எல்லாத்தையும் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன், என்ன நம்பி ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லுவார். அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஆளுநருக்கு மேலெழுந்து போட்ட போடு அமைதியானார் ஆளுநர். இனிமேல் ஆளுநர் பெருசாக அந்த ரியாக்ட் பண்ண மாட்டார். அதுக்கு நடுவில் திமுக வேற இந்த புகார் பட்டியல் ஒன்று வச்சிருக்காங்களா, அது எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு தெரியல. ஆளுநர் மாளிகையில் எவ்வளோ செலவு பண்ணாங்க என்னங்கிறது அது ஒரு பெரிய லிஸ்ட்டாக போயிட்டு இருக்குது. ஏன்னா ஆளுநரை பற்றி நம்ம அப்டேட் கொடுக்க வேண்டியது நம்ம கடமைங்கனால சொல்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.